நமஸ்காரம் உங்களின் வழிகாட்டி ஜோதிடர் மலக்கொடி நாமக்கல்ல இருந்து இது நம்ம பார்க்க போற விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தோம்னா திருமண உண்டான விதிகளை தான் பார்த்துட்டு இருக்கோம் தின பொருத்தம் பார்த்துட்டோம் பொருத்தம் பார்த்துட்டோம் இப்ப நம்ம பார்க்க போறது மகேந்திர பொருத்தம் மகேந்திர பொருத்தம் அப்படின்னா என்ன அப்படின்னு வந்து பார்த்தோம்னா திருமணம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா சந்ததிகள் விருத்திக்காக தான் திருமணம் பண்ண போறோம் அப்போது இந்த திருமண பொருத்தத்தில் மகேந்திர பொருத்தம் அப்படிங்கிறது வந்து பார்த்தேன்னா திருமணத்துக்கு அப்புறம் அவளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களை சொல்லக்கூடிய பொருத்தம்னா மகேந்திர பொருத்தம் அப்போது மகேந்திர பொருத்தம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியத்திற்காக அதாவது புத்திர பாக்கியத்திற்காக அதாவது குல விருத்திக்காக பார்க்கப்படுற பொருத்தம் அப்படின்றது தான் மகேந்திர பொருத்தம் மகேந்திர பொருத்தம் இல்லாமல் திருமணம் செய்யப்படாது ரீசெண்டாக ஒரு ஹாரஸ்கோப்பி பார்க்கும்போது ஒரு கணவன் மனைவி குடும்ப சமேதராக வந்துட்டு என்ன கேட்கிற அப்படின்னா மேடம் எங்களுக்கு திருமணமாகி பத்து வருடங்கள் இடங்கள் ஆறுது எங்களுக்கு இன்னும் குழந்தைகள் இல்லை ஏன் எல்லா கிரகங்களும் தான் இருக்கிறது நிறைய பேத்துட்டா பார்த்துட்டோம் என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பாக்குற நாமளும் அந்த ஹாரோஸ்கோப்பி ஆராய்ச்சி பண்ணி பார்க்குறச்ச இந்த திருமண பொருத்தங்களில் மகேந்திர பொருத்தர்கள் இல்லையா அதை நம்ம பாக்குறச்சத தான் தெரிஞ்சது அவ ரெண்டு பேத்தோட ஹாரோஸ்கோப்பிலையும் மகேந்திர பொருத்தம் இல்லை அப்ப மகேந்திர பொருத்தம் இல்லாம நீங்க திருமணம் பண்ணிட்டே அப்படின்னா குழந்தை அப்படிங்கிற விஷயங்கள் கிடைக்கிறதுல தடைகளும் தாமதங்களும் இருக்கும் அப்ப மகேந்திர பொருத்தம் அப்படிங்கிறது பெண்ணின் நட்சத்திர தாரா பலனை அடிப்படையா கொண்டதுதான் மகேந்திர பொருத்தம் அதாவது மூன்றாவது நட்சத்திரம் ஐந்தாவது நட்சத்திரம் ஏழாவது நட்சத்திரங்களா இருக்கக்கூடாது இதுல கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தலாம் இந்த மகேந்திர பொருத்தத்தை குறிக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா ஜாதகத்துல குரு பகவானோட நிலையை கணக்கிடணும் குரு தான் குழந்த அப்ப இந்த மகேந்திர பொருத்தத்துக்கு அடுத்த ப்ராசஸில் இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா குரு தான் அப்போ ஒரு கணவன் மனைவி ஜாதகத்தை நம்ம நினைக்கிறாச்சா அந்த பெண்ணோட ஜாதகத்தில் ஒருத்தருடைய ஜாதகத்தில் குரு வக்ரம் பெற்றுள்ளது அப்படின்னு வச்சுக்கோங்க இன்னொருடைய ஜாதகத்தில் அதாவது ஒரு பெண்ணோட ஜாதகத்துல குரு வக்ரமா இருக்கார் ஒரு ஆணுடைய ஜாதகத்துல குரு பக்ரம் பெறவில்லை பக்ரம் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி அமைப்பு இருந்தாலும் புத்திர பாக்கியத்துல பிரச்சனைய சொல்றது கட்டாயமா நம்ம கவனிக்கணும் இந்த ஜாதகத்துல ஐந்தாம் அதிபதியாவது வக்ரம் பெற்றிருக்கணும் இப்போ ஒரு ஆணோட ஜாதகம் பெண்ணோட ஜாதகம் நம்ம பார்க்குறோம் ஒரு பெண்ணோட ஜாதகத்தில் வக்ரம் இருக்கிறது ஆணோட ஜாதகத்தில் வக்ரம் இல்லை அதாவது அப்படி இல்லாத பட்சத்தில் அந்த ஜாதகத்தில் ஐந்தாம் அதிபதியாவது வக்ரம் பெற்றிருக்கணும் அப்போ தான் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜாதகத்தில் அந்த புத்திர பாக்கியம் அப்படிங்கிற விஷயம் அவளுக்கு கிடைக்கும் இல்லை அப்படின்னா அது சார்ந்த விஷயங்கள்ல ஒரு பெரிய போராட்டங்களை கொடுத்துட்டு இருவருடைய ஜாதகத்திலையும் வக்கிரகங்களை இறைந்தால் தான் இணைக்கணும் அப்படி வக்கிரகிரகங்கள் இல்லாத பட்சத்தில் இணைக்கப்படாது இது முக்கியமான பொருத்தம் ஒரு முக்கியமான விஷயம் கூட கணக்கில் கொண்டு ஆய்வு பண்ணி தான் நம்ம திருமண பொருத்தத்தை இணைக்கணும் அடுத்து வந்து பார்த்தோம்னா தீர்க்கம் அருமையான வார்த்தை சொல்லும் போதே வந்து பார்த்தேன்னா ரொம்ப நல்லா இருக்கும் அப்ப ஸ்ரீதீர்க்கம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன அப்படின்னா ஸ்ரீதீர்க்கம் அப்படிங்கிறது லக்ஷ்மி கடாட்சத்தையும் சர்வ பலத்தையும் கொடுக்கிறது தான் ஒரு பெண்ணோட நட்சத்திரத்துல இருந்து பதிமூணாவது நட்சத்திரங்களுக்கு மேலே இருக்கிறது தான் ரொம்ப நல்லது ஒரு ஆணோட நட்சத்திரம் அப்ப அந்த ஸ்ரீதீர்க்கம் பார்க்காம திருமணம் பண்ணிட்டேல் அப்படின்னா அதுவும் ஒரு விஷயத்த சொல்லும் ஸ்ரீதீர்க்கம்னா அப்படின்னா என்ன அப்படின்னு வந்து பார்த்தோம்னா கணவனுக்கு முன்னால மனைவி இறக்கிற அந்த மாங்கல்ய பலம் எல்லாருமே என்ன சொல்லுவா நான் சுமங்கல்லியா இறக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாம் ஆசைப்படுவோம் இல்லையா அப்போ அந்த ஸ்ரீதீர்க்கம் பொருத்தம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்த தான் சொல்லும் அடுத்து வந்து பார்த்தோம்னா யோனி பொருத்தம் அப்போ திரும்பபுறத்தை பார்க்கும்போது யோனி பொருத்தம் கட்டாயமா பார்த்து தான் எல்லாருமே திருமணம் பண்ணுவா அதில் சில முக்கியமான விஷயங்களை தான் நம்ம பார்க்க போகிறோம் அப்போ யோனி பொருத்தம் வந்து என்ன நடக்கும் அப்படின்னு வந்து யோனி பொருத்தம் இல்லாமல் யாரும் திருமணம் செய்ய மாட்டா இருந்தாலும் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா யோனி பொருத்தம் அப்படின்னா ஒற்றுமையையும் சொல்கிறது சொல்றதுதான் யோனி பொருத்தம் அப்ப இந்த யோனி பொருத்தம் எவ்வளவு முக்கியமான விஷயம் என்ன மேடம் யோனி பொருத்தத்துக்கு எவ்வளவு முக்கியம் கொடுக்குறேன் உங்க வீட்டு பக்கத்துல லவ் மேரேஜ் பண்ணிட்டா அவள் யோனி பொருத்தம் பார்த்தாலா ராசி பொருத்தம் பார்த்தாலா ரஜ் பொருத்தம் பார்த்தாலா நன்னாதான் இருக்கா அப்படின்னு சொல்லுவா ஆனா இன்னைக்கு உங்களுக்கு நன்னா இருக்கிற மாதிரி இருக்கும் எந்த பொருத்தங்கள் இல்லாம எப்படிப்பட்ட திருமணங்கள் அமைச்சுண்டாலும் அது சார்ந்த குறைகள் கட்டாயமா ஒரு கட்டத்துல தான் இருக்கும் அதனால இந்த மாதிரி விஷயங்களை நாம அனுசரிச்சு தான் திருமணம் பண்ணணும் சரி யோனி பொருத்தங்கள்ல யாரெல்லாம் பகை மிருகங்களா பகை யோனிகளா வருவா யாரெல்லாம் அமைக்கப்படாது அப்படிங்கிற விஷயத்த பார்ப்போம் யானைக்கு சிங்கத்தை இணைக்கப்படாது குதிரைக்கு எருமை இணைக்கப்படாது குரங்குக்கு ஆடு இணைக்கப்படாது பசுவுக்கு புளிய இணைக்கப்படாது ரொம்ப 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 கவனமா பார்க்கணும் எலிக்கு வந்து பூனையும் பாம்பையும் இணைக்கக்கூடாது பூனைக்கு வந்து பாத்தீங்கன்னா நாயையும் புளியையும் இணைக்கக்கூடாது கூடாது மானுக்கு புளிய இணைக்க கூடாது எருமைக்கு புளியை இணைக்கக்கூடாது கூடாது பாம்புக்கு கீரியையும் எலியையும் இணைக்கப்படாது நாய்க்கு மான் புலி இந்த கிரகங்கள் இணைக்கக்கூடாது கூடாது இந்த பகை மிருகங்களை எப்பொழுதும் எக்காரணத்தை கொண்டும் இணைக்கக்கூடாது கூடாது அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த யோனி பொருத்தங்கள்ல மிருகங்கள் யோனியா வராது இல்லையா அப்ப பார்த்து பார்த்து நம்ம இணைக்கணும் யானைக்கு சிங்கத்தை நம்ம இணைச்சிடப்படாது நினைச்சிட்டிங்க அப்படின்னா அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மரணம் வரைக்கும் ஒரு விஷயத்த பேசிடும் கவனமாக இருக்கணும் அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா அடுத்து ராசி பொருத்தம் ராசி பொருத்தம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு வந்து பார்த்தேன்னா ஒரு பெண்ணை திருமணம் பண்ணி கொடுக்குறோம் அந்த பெண் வந்து பார்த்தீங்கன்னா கணவர் வீட்டில் வாழ்கிற காலத்தில் மாமனார் மாமியார் அவ உறவினர்களோட ஒற்றுமையாக இருப்பதற்கு அந்த குடும்பத்தை ஒற்றுமையாக நடத்துவதற்கும் பார்க்கப்படும் பொருத்தம்தான் ராசி பொருத்தம் இந்த ராசி பொருத்தம் இல்லாமல் நீங்கள் பண்ணிட்டேன்னா அவ என்ன சொல்லுவாள் மருமகம் வந்துண்டா குடும்பத்தில் வந்து எங்களுக்கு ஒற்றுமை இல்லை அந்த மருமகள் என்னோட மாமனார் மாமியார் என் கூட ஒற்றுமையா இல்லை அன்யோன்யமாக இல்லை ஒரே ப்ராப்ளமாக இருக்குதுன்னு சொல்கிறாள் இல்லையா அதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கட்டாயம் இந்த ராசி பொருத்தம்தான் இத வந்து நீங்க கவனத்துல கொண்டுதான் பார்க்கணும் அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெண்ணோட ராசியில இருந்து ஆறு வீடுகள் இரு ஆறு வீடுகள் தள்ளி இருக்கிறது அந்த ஆணோட ராசி ரொம்ப சிறப்பா இருக்கும் அது இல்லாம நீங்க பண்ணிட்டாலும் பிரச்சனையா இருக்கும் அதாவது சந்திரன் இருக்கும் ராசியிலிருந்து ஆறெட்டு ராசிகளை ஒருபோதும் இணைக்கக்கூடாது அதுதான் வந்து பாத்தீங்கன்னா சஷ்டாஷ்டகம் அப்படின்னு சொல்றது அப்ப ராசி ஆறு எட்டு ராசிகளை நீங்க இணைக்காதீங்க ஒரு சிலர் சொல்லுவாங்க சுபசஷ்டாஷ்டகம் அசுப சஷ்டாஷ்டகம் அப்படி இருந்தாலும் கூட நினைக்கிறது சிறப்பில்லை ஒரு சிலர் சொல்லுவா இந்த மாதிரி இருக்கு நினைச்சிட்டோம் அப்படின்னு சொல்லுவா ஆனா நீங்க அதையும் நினைக்க கூடாது கால பிரகாசிகை அப்படிங்கிற நூல்ல வந்து பார்த்தோம்னா சுபசஷ்டாஷ்டகம் என்ன பண்ணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா தம்பதிகளிடையே ஒற்றுமையை குறைக்கிறதான் ஓகேங்களா நூலில் ஒரு விஷயம் எழுதியிருக்கா அப்படின்னா அது அப்படியே நடக்கிறது ஓகேங்களா நம்ம திருமண பொருத்தம் பார்க்கும்போது இந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப முக்கியமான விஷயங்களை கருத்தில் கொண்டு தான் நம்ம திருமணபுரத்தை பார்க்கணும் ஒரு ஹாரஸ்கோப்பி பார்க்குறோம் ஒரு ஜாதகம் பார்க்குறோம் அப்படின்னா ஒரு ஆஃப் அன் ஹவரில் ஒன் ஹவரில் முடிச்சுடலாம் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை ஆனால் இரண்டு மனங்கள் இரண்டு உறவுகளை இணைக்கிறச்ச பொருத்தத்தை கட்டாயம் எஃபோர்ட் போட்டு டைம் எடுத்து சொல்லணும் அது வந்து கேட்குறவாளுக்கும் பொறுமை இருக்கணும் சொல்கிறவாளுக்கும் பொறுமை இருக்கணும் அப்போ தான் அந்த திருமணம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காலத்துக்கு நெலச்சி நிற்கும் திருமணம் அப்படிங்கிறது சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகிறது திருமணம் அப்படிங்கிறது ஆயிரங்காலத்து பயிர் அதனால் உங்களுக்கு எவ்வளோ டைம் இருக்கிறதோ உங்களால் முடிஞ்சால் அந்த திருமண பொருத்தத்தை நல்லா பார்த்து சொல்லுங்கோ இல்லை உங்களால் சொல்ல முடியல அப்படின்னா நீங்கள் விட்டுடுங்கோ தவறாக எந்த திருமணத்தையும் நம்ம அமைச்சிடப்படாது இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அருகில் உள்ள பெல் ப்ரெஸ் பண்ணுங்கள் என்னுடைய அப்பாயின்மெண்ட்ஸ் உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் நைன் ஃபைவ் எயிட் ஃபைவ் நைன் செவன் ஃபைவ் ஃபோர் நைன் செவன் உங்களுடைய அத்துணை கால்களையும் நான் தான் அட்டன் பண்ணுவேன் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தேவைப்படும் பட்சத்தில் நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாம் திருமண பொருத்தம் உங்களுக்கு இருந்தால் உடனே பார்த்துடலாம் இல்லை அப்படின்னா ஒன்று ரெண்டு நாட்கள் ஆகும் நன்றி நமஸ்காரம் எல்லாம் சித்தியாகட்டும் வாழ்க வளமுடன் வாழ்க வளமுடன்